காலை எழுந்ததும் அரை டம்ளர் சாறு, பிறகு உடம்பில் உள்ள அனைத்து நோய்களும் ஓடிவிடும். 10 நாளிலேயே மாற்றத்தை காணலாம். பொதுவாக உடம்பில் calcium சத்து குறைபாடு இருந்தாலே மருத்துவமனைக்கு சென்றாலே டாக்டர் அறிவுரை முதலில் murungaikeerai எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான். murungaikeerai என்பது அதிக விலை கொடுத்து வாங்க தேவையில்லை, அன்றாடம் கிடைக்கும் பொருள்தான். இந்த murungaikeerai சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகள் தெரியுமா? அதுவும் முருங்கைக்கீரையில் இருந்து இலையில் இருந்து காலையில் அனைத்தும் சக்தி கொடுக்கக்கூடியவை. அதில் முருங்கைக்கீரையை தினமும் காலை எழுந்ததும் அரை டம்ளர் சாறு எடுத்து குடித்தால் என்னென்ன வியாதிகள் தீர்வாகிறது என்று பாருங்கள். அதிக அளவிலான இரும்பு சத்து, potassium, sodium, calcium, copper, zinc, vitamin A, beta carotene, vitamin C, vitamin B complex, carbohydrates, protein இப்படி ஏகப்பட்ட சத்துக்களை தன்னுள்ளே கொண்டதுதான் முருங்கை இலைகள். மற்றவற்றை பயன்படுத்தவில்லை எனினும் முருங்கை இலையின் சூப்பை வைத்து குடித்தால் நம் உடல் ஆரோக்கியத்தை காக்கலாம். கொழுந்து முருங்கைக்கீரையை நன்கு ஆய்ந்து 1க்கு 2 பங்கு நீர் விட்டு அரிசி கழுவிய நீர் இன்னும் நல்லது. கொதித்ததும் பொடியாக நறுக்கிய வெங்காயம், சீரகம், மிளகு, சிறிது உப்பு சேர்த்து நன்கு கொதித்ததும் 20 நிமிடம் போல் அடுப்பில் வைத்து முருங்கை இலைகள் வெந்து 1.5 பாங்காக நீர் சுண்டியதும் அதை நன்கு மசித்து வடிகட்டியில் வடித்து அந்த நீரை அருந்துவதே murungaikeerai soup. இதில் அவரவர் ருசிக்கேற்ப இஞ்சி, பூண்டு, காரம் போன்றவற்றை சேர்த்து பருகலாம். நலம் தரும் ஊட்டச்சத்துக்களுடன் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய உள்ளதால் இது குடலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனைகளை தவிர்க்கிறது. உடலின் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமை பெற செய்து நோய் பாதிப்புகளை வரவிடாமல் தடுக்கின்றன. மெட்டாபாலிசத்தை தூண்டி கலோரிகளை வேகமாக கரைத்து உடல் பருமனையும் குறைக்க உதவுகின்றன. எடையை கட்டுக்குள் வைக்க விரும்புபவர்களுக்கு இந்த soup சிறந்தது. கொழுப்பு அளவை குறைப்பதில் சிறந்த பங்காற்றுகிறது. தொண்டை வலி, சளி பாதிப்பு, செரிமானமின்மை, தூக்கமின்மை போன்ற பல பிரச்சனைகளுக்கு நல்ல மருந்து இது. முருங்கை இலையில் அதிகம் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் நீரிழிவு மற்றும் சரும பாதிப்புகளுக்கு நிவாரணம் தருகிறது. குறிப்பாக murungaikeerai இரத்தத்தில் உள்ள ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க செய்து இரத்த சோகையை தடுக்கிறது. பெண்களுக்கு மாதவிடாய் நேரத்தில் வரும் வயிற்று வலியை குணப்படுத்துகிறது. முக்கியமாக இளம் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரக்கவும் கர்ப்பிணி பெண்களுக்கு பிறக்கும் குழந்தையின் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் உகந்ததாக உள்ளது. murungaikeerai soup தொடர்ந்து குடித்து வந்தால் ஆஸ்துமா நோய் ஏற்படாது என்றும் கூறுகின்றனர். இவை மட்டும் இன்றி இன்னும் ஏராளமான பலன்களை தரும் முருங்கை சூப்பை தற்போது நோய் தொற்று அதிகம் பரவும் காலத்தில் தினமும் எடுத்துக்கொள்ள முடியவில்லை என்றாலும் வாரத்தில் 2 நாளாவது கட்டாயம் வீட்டில் உள்ளவர்களுக்கு செய்து தர வேண்டும். murungaikeerai soup செய்து சாப்பிடும் பொழுது தனியாக murungaikeerai வதக்கி சாப்பிடக்கூடாது. அந்த சூப்பை மட்டும்தான் அருந்த வேண்டும். அதிலே அனைத்து சாறுகளும் அடங்கிவிடும். வயிற்று கோளாறு எதுவும் இருப்பின் murungaikeerai தவிர்த்து விட வேண்டும். மேலும் குழந்தைகளுக்கு மற்றும் உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு மருத்துவரின் அறிவுரைப்படி எடுத்துக்கொள்ளலாம். உடம்பில் ரத்தம் கம்மியாக இருப்பவர்கள் கண்டிப்பாக murungaikeerai எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.